வணக்கம் நண்பர்களே, உங்கள் கையில் பணம் தங்கவில்லை என்றால் வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள சில பரிகாரங்களை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி பணத்தை வீட்டின் வடக்கு திசையில் வைக்க வேண்டும். ஏனெனில் இந்த திசை மிகவும் மங்களகரமானதாகவும் முக்கியத்துவமானதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. அதுபோல பணம் வைத்திருக்கும் பெட்டகத்தின் வாய் எப்போதும் வடக்கு திசை நோக்கி திறந்து இருப்பதை உறுதி செய்யுங்கள். இப்படி செய்தால் உங்களது கருவூலம் ஒருபோதும் காலியாக இருக்காது. நீங்கள் நிதி ரீதியாக வளமாக இருக்க உங்கள் வீட்டில் நிச்சயமாக ஒரு பண ஆலையை வைத்திருக்க வேண்டும். ஏனெனில் இந்த செடி உங்கள் வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். அதுபோல உங்கள் வீட்டின் பிரதான வாயிலில் பெயர் பலகைகள் மற்றும் செடிகளையும் வைக்கலாம். மேலும் வீட்டின் வடகிழக்கு மூலையில் ஒரு சிறிய நீரூற்று அல்லது மீன் தொட்டியை வைப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. நீங்கள் இந்த விஷயங்களில் கவனம் செலுத்தவில்லை என்றால் நேர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டிற்கு வருவது நின்றுவிடும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்களது வீட்டில் தண்ணீர் கசிவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதுபோல கிச்சனில் இருக்கும் சிங்கிள் ஒருபோதும் பாத்திரங்களை கழுவாமல் அப்படியே விட்டு செல்ல வேண்டாம். இல்லையெனில் லட்சுமி தேவி உங்கள் மீது கோபப்படுவாள். இதனால் நிதி பிரச்சனை சந்திப்பீர்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுடன் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.